Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஒன் பாட் ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். கருப்பு சுண்டல் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு வந்து சுண்டல் வந்து ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்த பிறகு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. குட்டீஸ்க்கெலாம் தரதுனால நெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதும் கொஞ்சமாக பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு ஒரு வேளை இந்த ஸ்பைசஸ்லாம் பிடிக்காதுனாக்கா நீங்கள் எப்பவும் போல் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிற வெங்காயம் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, இந்த கண்ணாடி பதத்துக்கு வதக்குனா போதுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கவும் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிற பச்சை மிளகா, கருவேப்பிலை இது கூடவே ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கிற இஞ்சி சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்க்காம ஒன்று பாதியமாக தட்டி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனைலாம் போன பிறகு ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு கிடையாதுங்க. தக்காளி சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கின பிறகு மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர், புளிக்காத கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம் பாருங்கள் சுண்டல், அதையும் சேர்த்துக்கலாங்க. சுண்டல் வந்து நீங்கள் வேக வச்சு எடுக்கும்போது கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்தால் நீங்கள் வடிகட்டி நம்ம அரிசிக்கு வந்து தண்ணி அளந்து ஊற்றுவோம் பாருங்கள், அந்த அளவோடு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இருந்தால் நீங்கள் டேரெக்டாக அப்படியே சேர்த்துக்கலாங்க, சுண்டலோடய சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி வந்து நீங்கள் ஒரு கப் அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுவே பிரியாணி அரிசியாக இருந்தாக்கா ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் சாப்பாட்டு அரிசி தான் அங்கே சேர்க்குறேன். ஒரு கப் அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்கும் போது நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிற அரிசி சேர்த்துக்கலாங்க. இந்த நேரத்தில் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஒரு அரை எலுமிச்சம்பழம் மட்டும் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ட பிறகு மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இதுவே பிரியாணி அரிசியாக இருந்தால் 2 விசில் விட்ட பிறகு ஒரு 2-3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா 3 விசில் விட்டு எடுத்தாச்சுங்க. சாதமும் நல்லா வெந்திருக்கு. சுண்டல் ஆல்ரெடி வேக வச்சு தாங்க சேர்த்துருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சுண்டல் சாதம். இது வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் நம்ம பேக் பண்ணி அனுப்பலாம். ரொம்ப ஹெல்த்தியும் கொடுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.